Hi friends, welcome to Bala's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய நாலு வகை ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜவ்வரிசி பாயாசத்துலேருந்து சோம்பப்படி வர எப்படி ஈஸியாக டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஜவ்வரிசி பாயசம் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடுங்க. நல்லா வறுந்து வந்துச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுடுங்க. அதே பாத்திரத்தில் நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இதை பாலில் கூட செய்யலாங்க, ஆனால் இன்றைக்கி தேங்காய் பால் தான் செய்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த ஜவ்வரிசி வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் கொஞ்சமாக Saffron சேர்க்குறேன். இப்போ வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. பாருங்கள், பத்தே நிமிஷத்தில் அட்டகாசமான ஜவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது குலோப் ஜாமுன் மாவு வச்சு ரவா பர்பி தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். கால் கப்பு ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் பொடிசாக கட் பண்ண முந்திரி, பாதாம், பிஸ்தா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. அதே பேனில் இதில் அரை கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விடுங்க ரவாவை. ரவை நல்லா வறுந்து வரட்டும். நான் இன்றைக்கி எம்டிஆர் குலோப் ஜாமுன் மாவு பாக்கெட் தான் எடுத்திருக்கேன். இதிலிருந்து நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துக்கலாம். குலோப் ஜாமுன் மாவு சேர்த்துடுங்க. இப்போது இது நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரவையும் குலோப் ஜாமுன் மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா வறுந்து வந்துருச்சு, கட்டிகள் இல்லாமல். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க.
இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேனில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்வீட் ஜாஸ்தி சாப்பிட்றது இருந்தாலும் ஒன்றரை கப்பு கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கம்பி பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி சுகர் பொங்கி வந்தாவே போதும். இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச குலோப் ஜாமுன் மாவு ரவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம இதில் கீ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு சேர்த்து அந்த ஆயில் மட்டும்தாங்க, அதுவே போதும். இந்த ஸ்வீட் செய்ய அதிக செலவே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் அது ஸ்வீட்டு. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட பேனில் ஒட்டவே இல்லை. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச நட்ஸை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த நட்ஸ் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ட்ரேயில் மாற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் சேர்த்துக்கோங்க. இது ஆஃப் அன் ஹவர்லாம் விட வேண்டியதில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே போதும். நல்லா சமம் பண்ணி விடுங்க. இது சூடாக இருக்கும் போதே கட் பண்ணலாம், ஈஸியாக வந்துடும். இந்த ஸ்வீட் செய்ய ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, சூப்பராக செஞ்சு முடிச்சலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க அது. இப்போ மேலவே கொஞ்சம் பிஸ்தா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைஸாக தட்டி விடுங்க, அதுவே வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. ரொம்ப சாஃப்டாக கூட இருக்கும் அந்த ஸ்வீட்டு. ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டு. டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ரோஸ் குக்கி தான் செய்ய போகிறோம். வாங்க அதை ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ பொடிச்ச சர்க்கரையை ஒரு முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் தண்ணி சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம், ஆனால் தேங்காய் பால் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. மாவு இந்த லெவலில் இருக்கணுங்க. ஒரு ஸ்பூனை வச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும் மாவு நல்லா கோட் ஆகிட்டு இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மோல்டவை சுடு எண்ணெயில் வச்சுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக வரும். நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு நம்ம டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆஃப் தான் டிப் பண்ணணும். டிப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி விடுங்க, அப்படியே வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்டிக்கை வச்சு கூட எடுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறதுனால இது சீக்கிரமாக ப்ரௌனிஷ் ஆகிடும். நீங்கள் கரெக்டான ஸ்டேஜுக்கு பார்த்து எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான ரோஸ் கொக்கி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இது. இந்த கிறிஸ்மஸ்க்கு இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. அடுத்தது சோம்பு பொடி. மோஸ்ட்லி நம்ம இதை கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வீட்லேயே ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்து செய்கிறேன். இப்போ இதில் அரை கப்பு மைதா சேர்த்துக்கோங்க. கால் கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்துட்டு இது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சர்க்கரை பாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அரை கப்பு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா ஒரு கப்பு கூட சேர்த்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு பவுலில் இந்த மாதிரி ஊற்றி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. இது கொஞ்சம் ஆறி வந்த பிறகு நம்ம ஸ்பூனெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும். நீங்கள் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி இழுத்து இழுத்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண வச்ச மாவில் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா நூல் நூலாக வர்ற மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விடுங்க.
பாருங்கள், எவ்வளோ நூல் நூலாக வந்துருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பாதாம் உள்ளே சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்ச சோம்பு பொடிவை நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அமுத்தி விடுங்க. இப்போ பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பார்த்திங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் கேக் மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பீஸ் பீஸாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செய்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. ஈஸியான மெத்தடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.